சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருட பஞ்சமியை பற்றி. கருடனும் நாகமும் பரம எதிரிகள். அவங்களுக்கு ஒரே நேரத்துல ஏன் பூஜை செய்யப்படுது? இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கருட பகவான் பிறந்த தினம் தான் கருட பஞ்சமின்னு அழைக்கப்படுது. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுது. கருட பஞ்சமி விரதம் இருந்தா கருடனை போல தாய்ப்பாசம் மிகுந்த வீரமிக்க புத்திரர்கள் பிறப்பாங்கன்றது பெண்கள் கிட்ட காலம் காலமா இருந்து வரக்கூடிய நம்பிக்கை. கருட பஞ்சமி அன்னைக்கு ஆதிசேஷனோட சிலைகளையும் வச்சு பூஜை செய்யறது வழக்கத்துல இருக்குது. புற்றுமண் எடுக்கிறதும் புற்றுக்கு பூஜை செய்யறதும் நடக்குது. கருடனும் நாகமும் ஜென்ம விரோதிகள். அப்படி இருக்க அவங்க இரண்டு பேருக்குமே ஒரே நேரத்துல பூஜையா வழிபாடான்ற சந்தேகம் நமக்கு வரும். அதை பத்தி தொடர்ந்து பார்ப்போம். பிரம்மதேவனோட மகன் காசியப்ப முனிவர். அவருக்கு நான்கு மனைவிகள். முதல் மனைவி கத்ரு, ரெண்டாவது மனைவி வினதை. இவங்க ரெண்டு பேருமே சகோதரிகள். தட்ச பிரஜாபதியோட பெண்கள். கத்ரு வினதையை அடிமை போல நடத்திட்டு வந்தா. இந்த கத்ருவோட பிள்ளைகள் தான் நாகர்கள். வினதையோட பிள்ளைகள் கருடன்கள். பெரியம்மா கத்ருவோட விருப்பத்தை நிறைவேற்றவும் தன்னோட தாயை அடிமை தலையில இருந்து விடுவிக்கிறதுக்காகவும் கருடன் அமுத கலசத்தை எடுக்க செல்றாரு. அதை தடுக்கிறதுக்காக இந்திரனோட போர் செய்யறாரு. ஒரு கட்டத்துல இந்திரனுக்கு உதவி செய்யறதுக்காக பாற்கடல்ல பள்ளி கொள்ற பரந்தாமனும் வந்தாரு. கருடனும் ஆவேசமா திருமாலோடையும் போரிடுற சந்தர்ப்பம் உருவாகுது. இதனாலதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கருடனோட தாயன்பும் பாசமும் வீரமும் திருமாலை ரொம்ப கவர்ந்துடுச்சு. அதனாலதான் அவர் கருடனை தன்னோட வாகனமா இருக்குமாறு பணிஞ்சாரு. அவனும் பகவானை தாங்குற பேச்சுக்கு தன்னை தயார்படுத்திடுறான். அவனது பணிவையும் வீரத்தையும் கண்ட பக்தர்கள் கருடனை ரொம்ப திருவடின்னு புகழ்ந்து பாடினாங்க. இந்த வகையில கருடனுக்கு இத்தனை நன்மைகள் ஏற்படுறதுக்கு காரணமா இருந்த நாகத்தையும் வழிபடுறது சிறப்பானதா கருதப்படுது. பட்சின்னு சொல்லப்படக்கூடிய பறவை இனங்கள்ல கருடன் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதுனாலதான் கருடனை பட்சிகளோட ராஜான்னு சொல்லுவாங்க. அப்படி பறவைகளோட தலைவனாய் திகழ்றது கருட பட்சி. அதனாலதான் கருட பட்சிக்கு உரிய நாள்ல வணங்குறத வழக்கமா வச்சிருக்கிறோம். நாகனும் சாதாரண ஆள் இல்ல. பெருமாளை தாங்குற ஆதிசேஷனா இருக்கிறாரு. பரந்தாமன் பாற்கடல்ல அவன் மேலதானே பள்ளி கொண்டு இருக்கிறாரு. அதனால கருட பஞ்சமி தினத்தன்னைக்கு ஆதிசேஷனையும் வழிபடுறது மரபாவே இருந்துட்டு வருது. கருடனோட உடல்ல ஆபரணங்களா இருக்கிறது அஷ்ட நாகங்கள்னு புராணங்கள் சொல்லுது. ஆடி மாதம் சுக்ல பஞ்சமியில நாக பஞ்சமி விரதம் தொடங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.